பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்காய் காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய திருச்சமூகத்தில் அர்ப்பணித்து ஆண்டவருக்காக வாழ்கிறதான ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று. காரணம், இந்த உலகத்துல எத்தனையோ அசமாதானத்தின் சூழ்நிலைகள், எத்தனையோ போராட்டங்கள், ஆண்டவருக்காக என்னதான் வைராகியமாக வாழ வேண்டும் என்கிற திடமனது இருந்தால் ஆண்டவருடைய திருச்சமூகத்தை சித்தத்தை தடுக்க பல சூழ்நிலைகள் கடந்து வருகிற பொழுது கர்த்தருக்காய் காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தரே திடப்படுத்துகிறார். இந்த கால வேளையில ஆண்டவருக்காக நான் வாழ்கிறேனே, ஆனால் ஏன் இப்படியாக இடறல் அடைகிறேன்? ஏன் என் சமாதானத்தை கெடுக்கிறதான் இப்பேற்பட்ட தீய சக்திகள், தீய ஜனங்கள் எனக்கு விரோதமாய் கடந்து வந்து என் சமாதானத்தை உருகுலைக்கிறார்கள் என்று பதற்றலோடு, வேதனையோடு, வியாகுலத்தோடு இருக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. உங்களுக்காக கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் உங்களை திடப்படுத்துவார். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். சோர்ந்து போக வேண்டாம் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை. உங்கள் பட்சத்தில் ஆண்டவர் இருக்கிறார். காரணம், நீங்கள் ஆண்டவருக்காக காத்திருக்கிறீர்கள். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக நல்ல பிதாவே, இந்த கால வேளையில் இந்த வார்த்தைகளை கேட்டு இந்த ஜெபத்தில் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும், இவர்கள் சமாதானத்தை நிலைநாட்டும், இவர்களை பலப்படுத்தும், எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்தும், முன்மாதிரியாக நிறுத்தும். இவர்களுக்கு விரோதமாய் கடந்து வருகிற இடறல்கள், இவர்கள் சமாதானத்தை கெடுக்கிற, இவர்களுடைய ஆசீர்வாதங்களை கெடுக்கிற, இவர்களுடைய உயர்வை கெடுக்க பார்க்கிற ஓ தீய சக்திகள் அழிக்கப்பட்டு போகட்டும். கர்த்தருடைய மனதுருக்கம் சமாதானம் அளவில்லாமல் இவர்கள் மேல் வெளிப்படட்டும். உம் மகிமையின் பிரசன்னம் அளவில்லாமல் ஆட்கொள்ளட்டும். இவர்களுடைய வியாதி குணமாக்கப்படட்டும், வியாகுலங்கள் நீக்கப்படட்டும், துன்பங்கள் துயரங்கள் மாறி போகட்டும். இந்த நாள் முழுவதும் வெற்றிகரமாய் இவர்களை ஆசீர்வதித்து நடக்கும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.